Maggi masala செய்ய போகிறோம். முட்டை போட்டு அது எப்படி செய்யுது பார்க்கலாம். எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பூண்டு நல்லா ஒரு மூணு பல் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சு போட்டுப்போம். நல்லா பூண்டு வதங்கிட்டு இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக ஒன்று போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடும் சீக்கிரம். இப்போ வந்து குடமிளகாய் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, இல்லை குடமிளகாய் இருந்தாலே அதே போட்டுக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், வாசம். வெங்காயம் பாதி நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி ரெண்டு பொடியாக நறுக்கி அதில் போட்டுடுவோம். சின்ன சைஸில் இருந்தால், இல்லை பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா வதங்கணும். தக்காளி வந்து தொக்கு இல்லாமல் நல்லா கிரேவி பதத்தில் நல்லா வதங்கணும், தோல் இல்லாமல் அப்படியே வதங்கட்டும். இன்றைக்கி வந்தாங்க பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுது. மசாலா ஜூஸியாக இருக்கும் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். ரெட் சில்லி பவுடர் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் இருக்கும் அதனால அரை போட்டு. கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் ஓரளவுக்கு டேஸ்ட்டுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி ஃப்ளேவருக்காக. லாஸ்ட்டாக கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் கட் பண்ணுறதுல கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம். லாஸ்ட்டாக கொஞ்சம் போடலாம். கொஞ்சம் எண்ணெயில் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
மூணு முட்டை எடுத்துக்கலாம். மூணு மேகி செய்ய போகிறேன், அதனால் நான் மூணு முட்டை எடுத்துக்கிறேன். அப்படியே இதில் போட்டு மேலே போட்டுடுவோம். கொஞ்சம் நல்லா இந்த இதெல்லாம் எண்ணெய்லாம் அப்படி வடிய விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்படி கொஞ்சம் சாய்ச்சி பிடிச்சா வந்து எண்ணெய்லாம் அப்படி வழிஞ்சி போகும் முட்டைக்கிட்ட இங்கே இருக்கிறதெல்லாம் மசாலா கிட்ட இருக்கிறதெல்லாம். அப்போ மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே ஃபுல்லாக சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ண உடனே எல்லா மசாலாவும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நான் ஹாட் வாட்டர் போடுறேன், அப்போ கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கூட இருக்கும். கோல்டு வாட்டரோட ஹாட் வாட்டர் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால வந்து இந்த கப்பில் பாருங்கள், பக்கத்தில் அடுப்பில் வந்து தண்ணி வச்சுருங்க. அதில் வந்து ஒரு மூணு கப்பு போட்டுக்கோங்க. கூட ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. அப்படியே கொதிக்கிட்டோம். கொஞ்சம் இந்த மசாலா தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இல்லை அப்படியே மேகி வந்து இல்லை ஒன்று ஒன்றா போட்டுடுவோம். நல்லா முங்குற அளவுக்கு போடுங்க. விட்டு நல்லா முங்கி விட்டுடுங்க. சீக்கிரம் சட்டுன்னு வெந்துடும். ஹாட் வாட்டர் வேறு போட்டிருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சட்டுன்னு வெந்துடும். நல்லா ஸ்டிப்பாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இது நூடுல்ஸ் வந்து நல்லா நீளமாக குழையாமல் ஸ்டிப்பாகவும் இருக்கும்.
கொஞ்சம் நல்லா வெந்த உடனே பவுடர் மேலே போட்டுடலாம். மசாலா பவுடர் நம்ம மேகியோடவே வரோம் இல்லைங்களா மசாலா, அது கொஞ்சம் மேலே போட்டு விட்டுடலாம். அங்கே சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா உதிரி உதிரியாக மேகி நூடுல்ஸ் ஹெல்த்தியாக முட்டை மேகி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே வந்து அப்படி போட்டுடலாம் கார்னிஷ்காக. லைட்டாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் பெப்பர் மேலே, பிளாக் பெப்பர். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா உதிரி உதிரியாக மேகி நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு.